வணக்கம் எல்லாருக்கும். விஜயகாந்த் அண்ணா அவர்கள் நம்ம கூட இல்லைன்னு நம்ம நினைக்கவே வேண்டாம். அவர் நம்ம கூட தான் இருக்கார். நம்ம மனசில் வாழ்ந்துட்டு இருக்காரு, நம்ம இதயத்தில் வாழ்ந்துட்டு இருக்காரு, நம்மளுடைய எண்ணங்களில் வாழ்ந்துட்டு இருக்காரு, நம்ம கூடவே தான் இருக்கார் அவர். அவரெல்லாம் மக்கள், மக்களுடைய சேவை, மக்களுக்கு செய்கிறத தவிர வேற எதுவுமே அவர் நினைச்சது கிடையாது வாழ்க்கையில். அவ்வளவு அற்புதமான ஒரு நல்ல இதயம் படைத்த ஒரு நல்ல மனிதர். அவர் நம்ம இழந்துட்டோம்னு நினைக்கவே வேண்டாங்க, கண்டிப்பாக நினைக்க வேண்டாம். ஏன்னா யார் நம்மளை விட்டு பிரிஞ்சாலும் ஐயோ போயிட்டாங்க போயிட்டாங்கங்கிறத விட அவங்க பல விதமாக நம்ம கூட வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவங்களோட நினைவுகள் நம்ம கூட இருக்கத்தான் இருக்குது. அது வந்து இல்லைன்னு சொல்லவே முடியாது. எத்தனையோ பேர் வந்தாங்க, மறைஞ்சாங்க. ஆனால் அவர்களுடைய மறைவு தானே தவிர அவர்களுடைய நினைவு நம்மளை விட்டு போகவே இல்லை. அதனால் அண்ணா அவர்கள் நம்ம கூடவே இருந்து நம்மளுக்கு எல்லாமே வந்து நல்லதே செஞ்சு கொடுப்பாரு. நல்ல ஒரு நம்மளையெல்லாம் நல்லபடியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்ல மனிதர்களை இங்கே வரவழைப்பார். அதனால் நம்மளா நம்மளுடைய கடமைகளை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ், அவருடைய விஷஸ் நம்ம எல்லாருக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வாங்க, அவரை வந்து அவருடைய சமாதின்னு நான் சொல்ல விரும்பலை, அவர் படுத்திருக்கிற இடம், உறங்கும் இடம். அந்த உறங்கும் இடத்துல வந்து அவரை டிஸ்டர்ப் பண்ணாமல் அவர் தூங்கட்டும். நான் நிறைய உழைச்சிட்டாரு, அவர் தூங்கிட்டு இருக்காரு. அவர் தூங்குறத மட்டும் நல்லா தூங்குங்கன்னு சொல்லிட்டு போங்க. அவருடைய எண்ணங்கள் நம்மளுக்கு எப்பவுமே இருக்கும். அதனால் எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. நல்ல ஒரு நிலைமை நமக்கு வரும் கண்டிப்பாக. அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அந்த பசங்கள்லாம் அவ்வளோ தங்கமாக வளர்த்துருக்காரு, லட்டு லட்டுவாக வளர்த்துருக்காரு அவங்களெல்லாம். அவங்க கண்டிப்பாக அன்னார் அது வழியில், அவருடைய வழியில் வந்து நமக்கெல்லாம் நல்லதே செய்வாங்க, நம்புவோம். விஜயகாந்த் அண்ணனை என்றைக்கும் நினைப்போம் நம்மளாம். ஒரு எம்ஜிஆர், ஒரு ஒரு அப்துல் கலாம்ஜி மாதிரி நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். கருப்பு தங்கம் அவர், கருப்பு வைரம்னு சொல்லலாம், தங்கம் இல்லை, கருப்பு வைரம். விஜயகாந்த் அண்ணாவுடைய நினைவோட எல்லாரோடும் நான் பிரியா மனதோடு விடைபெறுகிறேன். எல்லாரும் வாங்க, வந்து அவரை பாருங்க. சொல்லுங்க.
இப்போ ஒரு இன்னைக்கு வந்து ஒரு நூத்தி ஐம்பத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு நாளா இன்னைக்கு வந்து மக்கள் இந்த இடத்துக்கு வந்து இன்னைக்கு கூட்டம் கூட்டமா வந்துகிட்டு இருக்காங்க சார். இந்த இடத்த ஒரு கோவில் மாதிரி இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
அதுக்கு என்ன காரணம் இருக்கு?
என்ன காரணம்னா, எப்படி கோயிலுக்கு நம்ம போறோம், சாமி சாமி உண்மைன்னு நினச்சி தானே போறோம் இல்லையா? அந்த கடவுள் இருக்காருன்னு நினைக்கிறோம். அதே கடவுள் வடிவத்தில் அவர் இருக்கார் இங்க நம்மளுக்கு, சரியா? விஜயகாந்த் என்கிற மனிதன்னு சொல்றதை விட விஜயகாந்த் என்கிற கடவுள் அவர் நம்மளோட இருக்காரு இல்லையா? ஒரு திருப்பதிக்கு போகிறோம், சபரிமலைக்கு போகிறோம், ஷீரடிக்கு போகிறோம், எல்லா இடத்துக்கும் போயிட்டுருக்கோம். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து அவரை கடவுளாக நினச்சி எல்லாரும் வராங்க. அவரை நேரில் பார்க்க முடியலையே, எங்கேயாவது பார்க்கலான்னு சொல்லி வராங்க எல்லாரும். அதுதான் உண்மை. வேற
இன்னைக்கு ஒரு பாத்தீங்கன்னா வள்ளலார் கோவில் கோவிலுக்கு அப்புறம் இங்கதான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் வந்து தினந்தோறும் நடந்துட்டு இருக்கு. தினமும் ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து விஜயகாந்த் சார் இருக்கும் போதே அவ்வளவு செஞ்சிருக்கிறாரு. இப்ப அவரு இல்லாத போது இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு சார் சாத்தியம்னு நீங்க நினைக்கிறீங்க?
முடியும்னு நினச்சா முடியுங்க, முடியாதுன்னு நினச்சா முடியாது. ஷீரடியில் கூட தினம் அன்னதானம் நடக்குது. ஆயிரம் ஐயாயிரம் பேர் சாப்பிட்றாங்க. இவங்க இன்னைக்கு இன்னைக்கு அவங்க வந்து மனசில் மேபி நம்ம சிறிதளவு செய்கிறோமே நினைக்கிறவங்க நாளைக்கு பெரிய இங்கேயே அன்னதான கூடம் கட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதாவது விஜயகாந்த் அண்ணா வந்து யாரும் பசியோடு இருக்கக்கூடாதுன்னு நினச்சவர். சி பசி இல்லாமல் இருக்கணும்னு நினச்சவர். தப்பாக சொல்லிட்டேன். ஆமாம், பசியோடையே இருக்கக்கூடாது. சரிங்களா? எல்லாரும் வயிறு ரொம்ப இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த அவங்க எடுத்து அவங்க எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை அவங்க பண்ணுறதுக்கு நம்மளும் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுப்போம். சரிங்களா?
சினிமா துறையில வந்து மிகப்பெரிய உச்சத்தை தொட்ட வந்து நடிகர் கேப்டன் விஜய். நடிகர் சங்கத்தையே கட்டி காப்பாத்தினாரு. நடிகர் சங்கத்துல உள்ள பல பிரச்சனைகளை வந்து சரி பண்ணாரு. ஆஹ் அவரு அவர் வந்து இப்போ இல்லாத போது அவருக்கான பிரம்மாண்ட விழாக்கள் எதுவும் சினிமா துறை வந்து இன்னும் முன்னெடுத்து செய்யாததுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போது மேபி உடனடியாக செய்ய வேண்டாம்னு நினச்சிருப்பாங்க. அதுக்குன்னு ஒரு காலகட்டம். இப்போ பாருங்கள், நானே உடனே வரணும்னு நினச்ச முடியல. மூணு மாதம் நாலு மாதமாக வெளிநாட்டில் இருந்தோம். இப்போ வந்தேன், ரெண்டு நாள் ஆச்சு, உடனே ஓடி வந்துட்டேன். அதற்கான நேரம் காலம் வரும்பொழுது கண்டிப்பாக அதை செய்வாங்க, நிச்சயமாக செய்வாங்க. விஜயகாந்த் அண்ணனை சினிமா உலகமும் சரி, பொதுமக்களும் சரி, யாரும் மறக்க மாட்டாங்க. மறக்கவும் முடியாது, மறக்கக்கூடிய மனிதரும் இல்லை அவர்.
இப்ப விஜயன் சாரோட பையன் சினிமா துறையில சண்முக பாண்டியன் வந்து இருக்கிறாரு. ஆஹ் அவருக்கு வந்து சினிமா துறையில வந்து கேப்டன் சார் அளவுக்கு அவருக்கு எந்த அளவுக்கு நடிகர் நடி சினிமா துறையில உள்ள இருபத்தி நாலு கிராஃப்ட்ல உள்ளவங்களும் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, அவர் எந்த அளவுக்கு அளவுக்கு ஏத்துப்பாங்க?
நேரம் காலம் நல்லா இருக்கும்போது, அவருடைய ஆசீர்வாதம் இருக்கும்போது அவர் நல்லாவே வருவார். ஏன்னா அவர்கிட்ட திறமை இல்லையா, ஸ்மார்ட்னஸ் இல்லையா, எல்லாமே இருக்கு. அதனால் நடிப்புக்கு வந்து அழகு தேவையில்லைங்க, நம்மளுடைய திறமை தான் முக்கியம். ஸோ அவருடைய திறமையை அவர் கரெக்டாக வெளிப்படுத்தினார்னா, சொல்லுவாங்க இல்லையா, என்ன குருவுக்கு மிஞ்சின சிஷ்யூடுன்னு சொல்லுவாங்க தெலுங்குல. அந்த மாதிரி விஜயகாந்த் அண்ணனுடைய பிளெஸிங்ஸ்னால அவர் இன்னும் மேலே மேலே வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவர்கிட்ட எல்லா திறமையும் இருக்குது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லா வரணும் வாழ்க்கையில். நான் அவருக்கு எப்படியாவது ஒரு அப்பாவை கேரக்டர் பண்ணணும்னு ஆசை. பார்க்கலாம், நான் அவரை சந்திப்பேன், கண்டிப்பாக சந்திப்பேன். சரிங்களா?
விஜயகாந்த் சார் கூட நீங்க நடிச்சிருக்கீங்களா சார்?
இல்லை, நான் பார்த்துருக்கேன், நிறைய தடவை பார்த்துருக்கேன், அண்ணாவை பார்த்துருக்கேன். அவரோட நடிக்கக்கூடிய வாய்ப்பு வரல. பட் அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அவரை பார்த்தா தான், ஒரு மனுஷனை பார்த்தா தான் நம்ம வந்து சொல்ல முடியும்னு இல்லை.
அவரை பற்றி நம்ம கேள்விப்பட்டாலேயே நிறையா வந்து நம்மளுக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லைங்களா?
விஜயகாந்த் சார் கூட சேர்ந்து நடிச்ச பல நடிகர்கள் இன்னும் வந்து அவருடைய நினைவிடத்துக்கு வராதே இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்?
அது நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. அவங்க என்ன வேலையில் இருக்காங்களோ, என்ன பிஸியாக இருக்காங்களோ நமக்கு தெரியாது. அது அவங்க வரல வரல நம்ம நினைக்கிறோம். பட் வராதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். மேபி அவர் இந்த மாதிரி பார்க்க வேண்டாம்னு நினச்சிருக்கலாம், அவர் நம்ம கூடவே இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே நினச்சிருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அவங்க வராமல் இருக்கிறதுக்கு வேறு எந்த விதமான காரணங்களும் இருக்கிற மாதிரி தோணலை. என்ன கரெக்ட் தானே?
அவரை பிடிக்காதவங்க யாரும் இல்லை. ஏதாவது வேற ஏதாவது சம்திங் ரீசனாக இருக்கும்.
எல்லாருக்கும் பிடிக்கும். சினிமா துறையிலையும் சரி, பொதுமக்கள்லையும் சரி, அரசியல்லையும் சரி, அவரை நிறைய பேருக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அவரை
திரைத்துறையில வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ பேருக்கு வந்து ஒரு விஜயகாந்த் சார் வந்து நிறைய அன்னதானம் இன்னும் சாப்பாடு போட்டிருக்காருன்னு சொல்றாங்க. நிறைய பல பிரச்சனைகள் ஃபைட்டர்ஸ் யூனியனுக்குலாம் பல பேருக்கு உதவி பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு வந்து அவரோட நினைவிடத்துல வந்து ஒரு நாளோ இல்ல ரெண்டு நாளோ பல நாட்கள் வந்து ஏதாவது அன்னதானம் போடலாமே, அது யாரும் முன்னெடுக்கலையே சினிமா துறையில.
பண்ணியிருக்காங்க சார். சார் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க
பண்ணியிருக்காங்க. பண்ணி இதோ இவர் சினிமா துறையில் ஸ்டண்ட் ஃபீல்டில் தான் இருக்கார். இந்த கேள்வி அவர்கிட்ட கே அவர் பேர் வினோத்.
அதாவது பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பண்ணி ஒரு
அண்ணா வாங்கண்ணா.
இல்ல, அவரோட நினைவிடத்துல வந்து என்ன பண்ணுனதா எதுவும் தெரியல. நாங்க முன்னூத்தி ஐம்பது நாளா இங்கதான் இருக்கோம்.
இல்லை நான் சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இது வந்து அவங்க பண்ணணும்னு நம்ம கட்டாயப்படுத்த முடியாதே இல்லைங்களா?
இல்ல கட்டாயப்படுத்தல,
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயந்தான். இப்போ பேட்டி கொடுக்கறது கொடுக்காது என்னுடைய விருப்பம் தான், என்னுடைய இஷ்டம்தான்.
கண்டிப்பா இல்ல இல்ல கட்டாயப்படுத்தல கட்டாயப்படுத்தல
நீங்கள் கட்டாயப்படுத்த முடியாது அந்த மாதிரி. இல்லை இல்லை மேபி அவங்க அதுக்கான சந்தர்ப்பம், அதற்கான சூழ்நிலை, அதற்கான தகுந்த நேரம் எல்லாம் அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கலாம்.
இல்ல ஒரு சாதாரண இல்ல சாதாரண மக்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து இங்க ஒண்ணுமே இல்லாதவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து இங்க அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களால முடிஞ்ச செஞ்ச உதவி மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது இன்னைக்கு இவரால பல பேர் வளர்ந்த தமிழ் சினிமாவில இன்னைக்கு அவருடைய த நினைவிடத்துல வந்து யாருமே வந்து ஒரு அன்னதானம் வழங்கலையே அப்படிங்கிறது.
நீங்கள் இங்கே வந்து வழங்கலைன்னு நினைக்கிறீங்க, அவங்க எங்கெங்கெல்லாம் வழங்கியிருக்காங்களோ உங்களுக்கு தெரியாதே.
பண்ணியிருக்காங்க சார்.
நீங்கள் நூற்றி ஐம்பது நாளாக எங்கேயே இருக்கோன்றீங்க. இந்த நூற்றி ஐம்பது நாள் அவங்க எங்கெங்கெல்லாமோ பண்ணியிருக்கலாமே, அவங்க இடத்துல கூட பண்ணியிருக்கலாமே இல்லைங்களா? அங்கே நீங்கள் போலியே இல்லையா? அது நம்மளுக்கு தெரியாது,
இன்னும் இன்னும் கேட்க போனால் இந்த நீங்கள் சொன்ன அன்னதானம் வந்து இது நம்ம ஃபஸ்ட்லேருந்தே போட்டுட்டு தான் இருக்காங்க. பட் அவர் மறைஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து இங்கே ரெகுலராக போடுறாங்கன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சு வராங்களே, புரியுதுங்களா?
நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கு.
அப்போ வந்து பண்ணது நமக்கு தெரியாது, நம்ம அதை ஒத்து பார்க்கும்போது தான் தெரியும். அது மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க
அவங்க அவங்க எங்கே பண்ணியிருக்காங்க என்னன்னு ஒன்றுமே தெரியாது நம்மளுக்கு இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அதை பண்ணலையே, வரலையே, பார்க்கலையேன்னு சொல்லவே முடியாது நம்ம.
இல்ல அப்படி பண்ணியிருந்தாவே எங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே.
அப்படி கிடையாது.
பண்ணியிருக்காங்க. நம்ம மேடம்
சொல்லாமல் சொல்லாமல் நல்லது செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்களே. நான் கூட சொல்லாமல் நிறைய விஷயம் பண்ணுறேன்.
பிரேமலதா அந்நியர் அந்நியார் மேடமும் தெரியும்.
பப்ளிசிட்டிக்காக நான் விஜயகாந்த் அண்ணனுக்காக ஐநூறு பேருக்கு சாப்பாடு போட்டேன், அது பப்ளிசிட்டி. நான் சொல்லாமல் செய்கிறேன் பார்த்தீங்களா, அதுதான் அவருக்கு செய்கிற நம்ம தொண்டு. ஓகேவா? Okay, thank you very much. நிறைய கேள்வி கேட்டீங்க
சார், நடிகர் நடிகர் சங்க கட்டடத்துக்கு வந்து கேப்டன் பேர் வைக்கிறதுல என்ன முடிவுல?
அம்மா. நான் ஒரு முக்கியமான வேலைக்கு போகிறவன்.
கடைசி கேள்வி கடைசி கேள்வி கடைசி கேள்வி நடிகர் சங்க கட்டடத்துக்கு வந்து கேப்டன் பேர் வைக்கிறது சொல்லியிருக்காங்க. அது எந்த கட்டத்துல இருக்கு, எ- எப்ப வைக்க போறாங்க?
இல்லைம்மா, அந்த சைடு வந்து நான் ரொம்ப போகிறது இல்லை.
அது
பட்டு அது நல்ல ஒரு முடிவுக்கு வரும்.
நீங்கள் தலைவர் விஷால் சாரை தான் கேட்கணும், அவர் தான் கேட்கணும் நீங்கள்.
அவர்கிட்ட தான் கேட்கணும். ஓகேவா? அந்த சைடு நான் ரொம்ப போகிறது இல்லை. ஓகே.
இப்போ நீங்க வெளியில நான் இந்த வழியா போன கேப்டன் என்னை கூட்டிட்டு வந்துட்டாருன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆஹ் அது வரு அது அந்த இங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துல நின்னதுக்கு அப்புறம் உங்களோட மனநிலை எப்படி நடந்தது? எந்த அளவுக்கு நீங்க உணர்ந்து?
நீங்கள் பார்த்தீங்களே, அது அதாவது நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி இருந்தார் அவர் இல்லைங்களா? ஸோ அவருடைய இழப்பு, அதாவது அந்த விஷயம் அங்கே நான் இப்போ வெளிநாட்டில் இருக்கும்போது கேள்விப்பட்டு இப்போ மூணு நாள் சாப்பிடவே முடியல என்னால். ஏன்னா கூட பழகலைன்னா கூட தான் ஆடாட்டாலும் தன் சதையாடும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி அந்த மறைவு வந்து ஏற்றுக்க முடியல. அப்புறம் ஒரு மனநிலைக்கு வந்துட்டோம் நம்ம. அவர் மறையலை, நம்ம கூட தான் இருக்கார். சரி, மெட்ராஸ் போன உடனேயும் நம்ம உடனே போய் பார்க்கணும் அப்படின்னு இன்னைக்கு வேற ஒரு விஷயத்துக்காக போகிறவன் நம்ம ஐயா மண்டபத்துக்கிட்ட இருக்கிற பிரிட்ஜு மேலே ஏறிட்டு ஐயையோ கீழே போகணுன்னு சுற்றி வந்து, ஏய் பாரு அண்ணா கூப்பிட்றாரு பாரு நம்மளை, நம்ம மறந்துட்டு போய் இப்படியே போகிறோமேட்டு சட்டுன்னு அப்படியே வந்துட்டேன் நான். அதுதான் அவருடைய, இங்கே பாருங்கள் கூஸ் பம்ப்ஸு. தேங்க்யூம்மா, ரொம்ப நன்றி.
ஓகே சார், கருத்துக்களை பகிர்ந்தது ரொம்ப நன்றி.
அவருடைய புகழ் வாழ்க, என்றைக்கும் அவருடைய நினைவுகளோடு நம்ம எல்லாம் வாழ்வோம். நன்றி நன்றி, thank you.
Thank you thank you.